ஒவ்வொரு நாடுகளிலும் ஒவ்வொரு கலாசாரங்களும் பழக்க வழக்கங்களும் உள்ளன. அந்த வகையில் இந்தியா பல்வேறு கலாசாரங்களையும் மத வழிபாட்டையும் கொண்டுள்ளது. வரலாற்று சின்னங்கள் தொடங்கி பழங்கால கோவில்கள் வரை பார்க்க அவ்வளவு விடயங்கள் உள்ளன. அந்த வகையில் இன்றைய நாளில் அதிசயம் நிறைந்த சிவன் கோயிலை பற்றி இந்த காணொளியில் தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள். அப்படி அந்த கோயிலின் மர்மம் என்ன என்று நீங்கள் யோசிக்கலாம். உண்மையில் அந்த சிவன் கோயில் ஒரு நாளைக்கு 2 முறை காணாமல் போய்விடுமாம். ஆம், அந்த கோவில் குஜராத்தில் அமைந்துள்ள ஸ்தம்பேஸ்வரர் மகாதேவ் என்ற கோயில். தாரகாசுரன் என்ற அரக்கனை ஒழித்த பிறகு கார்த்திகேய பகவான் தலைமையிலான தெய்வங்கள் இந்த ஸ்தம்பேஸ்வர மகாதேவ் லிங்கத்தை நிறுவியதாக நம்பப்படுகிறது. தாரகாசுரன் என்ற அசுரனை ஒழித்த பிறகு முருகப்பெருமான் தலைமையிலான பல தெய்வங்கள் இந்த மகாதேவ் லிங்கத்தை நிறுவியதாக குறிப்புகள் காணப்படுகிறது. மேலும் இந்த அசுரன் மிகவும் மோசமானவன் எனினும் சிவபெருமானின் மீது ஆழ்ந்த பக்தியோடு இருந்ததாக பல புராணங்களும் கூறுகின்றன. சிவபெருமானை மகிழ்விக்க கடுமையான தவத்தை செய்ததன் விளைவாக மனமிறங்கி சிவபெருமான் அசுரனுக்கு வரம் கொடுக்க முன்வந்தாராம். இந்த வாய்ப்பை சரியான முறையில் பயன்படுத்திக் கொண்ட அசுரன் தனக்கு சாகாவரம் வேண்டுமென்ற வரத்தை கேட்டான். உலகில் தோன்றும் எந்த உயிருக்கும் மரணம் என்பது தவிர்க்க முடியாத ஒன்று என்பதால் சிவபெருமான் அசுரனிடம் வேறு ஏதேனும் வரத்தை கேள் என்று கேட்க புத்திசாலித்தனமாக சிவபெருமானிடம் 6 வயது சிவனின் மகனை தவிர்த்து வேறு யாரும் என்னை கொல்லக்கூடாது என்ற அற்புத வரத்தை பெற்றான். இதனை அடுத்து தன்னை கொல்ல யாரும் இல்லை என்ற எண்ணத்தில் பல பாவங்களில் ஈடுபட்ட தாரகாசுரனை கொல்வதற்காக தனது நெற்றிக்கண்ணிலிருந்து சிவபெருமான் முருகப்பெருமானை உருவாக்கியதாக புராணங்கள் கூறுகின்றது. எனவே தாரகாசுரனை அழித்த பிறகு இந்த கோயில் பல தெய்வங்களால் நிர்மாணிக்கப்பட்டதாம். அப்படி இருக்கும்போது எப்படி இந்த கோயில் மறைந்து போகிறது என்ற கேள்வி எல்லோருக்குமே இருக்கும். கடற்கரையோரத்தில் சில மீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் இந்த கோயில் அதிக அலைகள் வரும்போது நீரில் மூழ்கி போகுமாம். பின்னர் குறைந்த அலைகள் ஏற்படும் போது வெளியே தெரியும். பகலில் 2 முறை கடல் மட்டம் உயர்வதால் தண்ணீரில் மறைந்து போகும் இந்த கோயில் மீண்டும் வெளிப்படும் விதத்தில் அமைந்துள்ளது. மேலும் இந்த கோவிலின் கருவறை முழுவதும் கடல் நீரால் சூழப்பட்டிருக்கும். கோவிலின் கட்டுமானத்தை பொறுத்தவரை மேற்பகுதி மட்டுமே தண்ணீருக்கு மேல் தெரியும்படி அமைந்துள்ளது.